குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாக கடவது. பலன் கொடுப்பீர், நல்ல பலன் கொடுப்பீர், பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பீர். பலன் கொடுப்பீர், நல்ல பலன் கொடுப்பீர், பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பீர். வழியோரமா நான் கற்பாறையா, முட்புதரா நான் நல்ல நிலமா? பலன் கொடுப்பீர், நல்ல பலன் கொடுப்பீர், பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பீர். இறைவனின் வார்த்தை விதையாகும், அறியா உள்ளம் வழியோரம். பறவைகள் விரைந்தே தின்பது போல் பகைவனம் தீயோன் பறித்திடுவான். பலன் கொடுப்பீர், நல்ல பலன் கொடுப்பீர், பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பீர். மண்ணில்லா பாறை நிலமாகும், மனதினில் நிலையற்ற மனிதர்களே, வேறற்ற வாழ்க்கை வாழ்வதனால் வெயிலில் வார்த்தைகள் கருகிவிடும். பலன் கொடுப்பீர், நல்ல பலன் கொடுப்பீர், பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பீர்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பானவர்களே, புதன்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் பதினாறாம் வாரம் தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். இலிக்கியாவின் மகன் எரேமியாவின் சொற்கள். எனக்கு அருளப்பட்ட ஆண்டவரின் வாக்கு. தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன். நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன். மக்கள் இனங்களுக்கு இறை வாக்கினனாக உன்னை ஏற்படுத்தினேன். ஆண்டவர் என்னிடம் கூறியது, யாரிடமெல்லாம் உன்னை அனுப்புகின்றேனோ அவர்களிடம் செல். எவற்றையெல்லாம் சொல்ல கட்டளையிடுகின்றேனோ அவற்றை சொல். அவர்கள் முன் அஞ்சாதே, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கின்றார் ஆண்டவர். இதோ பார், என் சொற்களை உன் வாயில் வைத்துள்ளேன். பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நடவும் இன்று நான் உன்னை மக்களினங்கள் மேலும் அரசுகள் மேலும் பொறுப்பாளனாக ஏற்படுத்தியுள்ளேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே, என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமுற விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். எனக்கு நீர் செவிசாய்த்து என்னை மீட்டுக்கொள்ளும். என் அடைக்கல பாறையாக நீர் இருந்தருளும். ஏனெனில் நீர் எனக்கு கற்பாறையாகவும் அரணாகவும் இருக்கின்றீர். என் தலைவரே, நீரே என் நம்பிக்கை. என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் நீர் அருளும் மீட்பையும் எடுத்துரைக்கும். கடவுளே, இளமை முதல் எனக்கு கற்பித்து வந்தீர். இனிவரும் நாள்களிலும் உம் வியத்தகு செயல்களை அறிவிப்பேன்.
ஆண்டவரே, என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
உமது மீட்பை எடுத்துரைக்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இறைவனின் வார்த்தையே விதையா, அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைபவர் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, காலத்தில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மக்கள் பெரும் திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகில் ஏறி அமர்ந்தார். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு பேசினார். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண்ணில்லா பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேரில்லாமையால் கருகி போயின. வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Other seeds fell on good soil and brought forth grain, some a hundredfold, some sixty, some thirty. மத்தேயு பதிமூன்று எட்டு. சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகள், அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இந்த நற்செய்திக்கு உகந்த பாடலை இப்பொழுது நாம் ஆராதனையாக பாடினோம். பலன் தர வேண்டும், நமக்காகவும் பிறருக்காகவும் இன்னும் உலகிற்காகவுமாக. ஆகவேதான் தனி மனித வாழ்வு உலகம் முழுவதும் அது நிச்சயமாக ஒரு சலனத்தை ஏற்படுத்தும். இதை ஆங்கிலத்திலே ஒன் சாலிட்டரி லைஃப் என்று இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்வை பற்றி ஒரு அருமையான ஒரு ஆங்கில கவிதை ஒன்று இருக்கிறது. எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் வந்து சென்றிருக்கிறார்கள். அரசர்கள், சக்கரவர்த்திகள், சாம்ராஜ்யவாதிகள், இப்படி பல பேர். இவர்கள் எல்லாம் சாதித்த இதை விட இந்த தனி மனிதன் சாதித்தது என்பது மிக பெரியது. இயேசு தன்னுடைய வாழ்க்கையில் எதை சாதித்தார்? இந்த சரித்திரத்தின் நாயகனாக, சரித்திரத்தின் நடுப்பக்கமாக இருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. சரித்திரம் இரண்டாக பிரிந்திருக்கிறது என்றால், ஒன்று கிறிஸ்துவுக்கு முன், இரண்டு கிறிஸ்துவுக்கு பின்.
கிறிஸ்துவுக்கு முன் என்பதை பிசி என்று சொல்வோம், பிஃபோர் கிரைஸ்ட். கிறிஸ்துவுக்கு பின் என்பதை ஏசி என்று சொல்வது கிடையாது, ஆஃப்டர் கிரைஸ்ட் என்பது கிடையாது, ஏடி என்று சொல்லப்படும். Anno Domini, in the year of the Lord. இயேசு கிறிஸ்துவினை மையமாக கொண்டு தேதியை கணக்கிடப்படும் ஆண்டு என்பது அதற்கு அர்த்தம். காலங்களுக்கும் யுகங்களுக்கும் மையமாக இருக்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனி மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டினார். அதை நமக்கு ஒரு மேல்வரி சட்டமாக எடுத்து கொடுத்திருக்கிறார், அவரை கண்டு பாவிக்க. Blessed is the man who trusts in the Lord. He is like a tree planted by water, for it does not cease to bear fruit. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். அது எப்போதும் கனி கொடுக்கும். ஆக இறைவனை நம்பியிருப்பவர்களுக்கு இந்த பலன் தரும் மரத்தை போல அவர்கள் என்றும் பலன் தருவார்கள். Those who hear the word of God with faith are numbered among the little flock of Christ and have truly received the kingdom of God. Those who hear the word of God with faith. கிறிஸ்துவின் சிறிய மந்தையிலே மிக குறைந்த அளவினர்தான் கடவுளின் வார்த்தையை நம்பி கேட்டவர்கள். அவர்கள்தான் உண்மையிலேயே இறையரசை பெற்றுக்கொண்டவர்கள். யாரெல்லாம் ஆண்டவரை நம்பி கேட்கிறோம். ஆகவே அநேக ஆசீர்வாதங்கள் அவர்களை அறியாமல் கிடைக்கும். பல சமயத்துல நமக்கு தெரியாது. ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் பல நம்மை நாடி தேடி வரும். எல்லா பொருட்களையும் என்னப்படி படைத்த வல்லாளன் தன்னை வகுத்து அறி நீ புல்லறிவே. இறைவன் படைத்திருக்கிறார் என்றால் கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, மற்றவைகளால் உணர்வது, இவைகளை அந்த மூளையானது தொகுத்து என்ன செய்ய வேண்டும் என்று பணிக்கிறது அல்லவா? இதனுடைய படைப்பை பாருங்கள். ஆக எல்லா பொருட்களையும் என்னப்படி படைத்த வல்லாளன் இறைவன் வல்லமை நிறைந்தவர். அவரை நீ வகுத்து அறி, நீ புல்லறிவே. நம்முடைய தேவதாய் ஆஹ், கபிரியேல் தூதரை சந்தித்த அந்த படத்திலே இப்படி போட்டிருப்பேன். சிற்றறிவு பேரறிவை ஏற்றுக்கொண்டது. சிற்றறிவு, என்னுடைய சிற்றறிவுக்கு இது புரியவில்லை, தெரியவில்லை, இது எங்கனம் நடக்கும் என்று மிரண்டு போன கன்னிமரியாள் பேரறிவை ஏற்றுக்கொண்டது. வல்லாளன் தன்னை வகுத்து அறி நீ புல்லறிவே. எவ்வளவு பெரிய வல்லமையான கடவுள், அவரை உன்னுடைய சின்ன அறிவிலே வகுத்து அறிந்து கொள், பகுத்து அறிந்து கொள், தெரிந்து கொள்.
என்பது தமிழ் செயல். If our lives are not soft soil but hard and stony, the seed of faith lies dormant forever. நம் வாழ்க்கை பண்பட்ட நிலமாக இல்லாமல் கடினமான பாறை நிலமாக இருந்தால் விசுவாசம் என்னும் விதை என்றும் பலன் தராது. கடினமான உள்ளத்தில் பார்த்தால் பலன் தராது. அது பண்படுத்தப்பட்ட நிலமாக இருத்தல் வேண்டும். அப்பொழுதுதான் ஒன்றுக்கு நூறாக பலன் தர முடியும். இயேசு மாக்காவியம் கூறுகிற வார்த்தைகள், பண்புகளால் உழப்பட்ட உள்ளம்தான் பழம் தரும் விளைச்சலாகும். பண்புகளால் உழப்பட்ட உள்ளம். நம்முடைய உள்ளத்தை பண்புகளால் உளப்படுதல் வேண்டும். உள்ளம்தான் பழம் தரும் விளைச்சலாகும். நல்ல பலன் கொடுக்க வேண்டும் என்றால் நல்ல பண்புகள் அங்கே இருத்தல் வேண்டும். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். O Lord, your words are the light for my eyes, the food for my hunger, the way for my path, the medicine for my sickness, the strength in my weakness, the power in my frailty. Help me to realize this and to listen to your voice and to follow you more closely, to live accordingly. இறைவா, உம் வார்த்தை என் பார்வைக்கு அது ஒளி, என் பசிக்கு அது உணவு, என் பாதைக்கு அது வழி, எனது நோயில் அது அருமருந்து, எனது பலவீனத்தில் அது வலிமை, எனது வலுவின்மையில் அது வல்லமை. இதை உணர்ந்து உம் வார்த்தையை கேட்டு என்றும் வாழ வளர எனக்கு அருள் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். பரலோகவாசிகள் அருமையாய் உம்மை புகழ்ந்து கொண்டாடிட புவியிலே என்று ஆசீரருளும் என் தாய் தந்தை சோதரர் சோதரி நண்பர் சுற்றமெல்லோர்க்கும். ஆசீரருளும் என் தாய் தந்தை சோதரர் சோதரி நண்பர் சுற்றமெல்லோர்க்கும். பேருதவி செய்வோர் பகைமையில் உழல்வோர் பாவிகள் திருச்சபையோர்க்கும் என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களை, தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.